சைபீரியன் பூனைகள் நுட்பமானவை, விளையாட்டுத்தனமானவை மற்றும் நம்பிக்கைக்குரிய செல்லப்பிராணிகள். வரவேற்கிறோம். கண்கவரும் தோற்றம் மற்றும் நட்பான இயல்பிற்காக பிரபலமான சைபீரியன் பூனையின் அற்புதமான உலகத்தை ஆராய்வோம். இவை ரஷ்யாவைச் சேர்ந்தவை. செழுமையான வரலாற்றைக் கொண்டிருக்கும் இப்பூனைகள் பல சமயங்களில் நாட்டின் செல்வமாக கருதப்படுகின்றன. மலையடிவாரப் பகுதி போன்ற கடினமான சூழ்நிலைகளுக்கு பொருந்தக்கூடியவை. மென்மையான, புழுக்கமான உடலால் கடினமான சூழ்நிலைகளிலும் இவை தாங்கி நிற்கின்றன. சைபீரியன் பூனையின் வரலாறு ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக கோரிக்கைக்குள்ளாகியுள்ளது. இதனால் உலகின் பழமையான பூனை இனம் ஒன்று என்ற பெருமையை பெறுகிறது. இந்த பூனைகள் முதன் முதலாக ரஷ்ய நாட்டு கதைகளிலும் பக்தி இலக்கியத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றின் பண்புகள் மற்றும் திறமைகளை எடுத்துக் கூறும் பல காவியங்கள் வெளிவந்துள்ளன. இவைகள் முதலில் ரஷ்ய காடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டன மற்றும் அவற்றின் வேட்டை திறமைகளால் மற்றும் கடுமையான சூழ்நிலைகளில் வாழ்வதற்கான திறமையால் பிரபலமாக இருந்தன. இந்த இனத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் இறுதியில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு உலகம் முழுவதும் பிரபலமானது. சைபீரியன் பூனைகள் நடுத்தர முதல் பெரிய அளவு வரை காணப்படுகின்றன. இறுக்கமான தசைநார் வடிவமைப்புடன். இவைகளுக்கு தனிப்பட்ட மூன்று அடுக்கு மயிர் உள்ளது. இது நீர்ப்புகா மற்றும் குளிர்ந்த காலநிலையிலிருந்து பாதுகாக்கிறது. அவற்றின் கண்கள் பச்சை, தங்கம் அல்லது நீலமாக இருக்கலாம். அவ்வப்போது மனதை ஈர்க்கும் வெளிப்படையான பார்வையுடன் இருக்கும். மிகவும் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று அவற்றின் வளம் நிறைந்த வால். இதை பயன்படுத்தி அவற்றை சூடாக்கவும் பயன்படுத்துகின்றன. சைபீரியன் பூனைகள் தங்கள் பாசமும் விளையாட்டுத்தனமும் கொண்ட இயல்புக்காக பிரபலமாக உள்ளன. அவை தங்கள் குடும்பங்களுடன் பல உறவுகளை அமைக்கின்றன மற்றும் அடிக்கடி நாய் போன்றவை என்று விவரிக்கப்படுகின்றன. இவைகள் புத்திசாலி மற்றும் ஆர்வமாக உள்ளன. தொடர்புடைய விளையாட்டுகள் மற்றும் புதிர்களை ரசிக்கின்றன. விளையாட்டு இயல்பை கொண்டுள்ளதைத் தவிர அவைகள் மிகவும் மென்மையானவை மற்றும் குழந்தைகள் மற்றும் பிற செல்ல பிராணிகளுடன் நன்கு இணைந்து வாழ்கின்றன. சைபீரியன் பூனைகள் அமைதியான மெலோடியான குரல்களை கொண்டு பிரபலமாக உள்ளன. அடிக்கடி மென்மையான சிரிப்பு மற்றும் இரட்டிசை குரல் மூலம் தொடர்பு கொள்கின்றன. சைபீரியன் பூனைகள் பொதுவாக ஆரோக்கியமாக உள்ளன மற்றும் பதினொன்று முதல் பதினெட்டு ஆண்டுகள் வரை வாழும் காலத்தை பெற்றுள்ளன. அவை இதய பிரச்சனைகளுக்கு உட்பட்டிருக்கலாம். ஏகா இதய தசை விரிவு நோய், ஹைப்பர்ட்ரோபிக் கார்டியோமயோபாதி. எனவே பரிசோதனைக்கு செல்வது அவசியமாகும். அவற்றின் தடித்த மயிர் வழக்கம் போல பராமரிப்பு தேவைப்படுகிறது. குளிப்பிப்பதற்கு முன்னர் மயிரை சிகை அலங்காரம் செய்ய வேண்டும். அவற்றின் செயல்பாட்டு இயல்பு காரணமாக போதுமான விளையாட்டு நேரம் மற்றும் உடற்பயிற்சியினை வழங்குவது அவசியமாகும். அது உடல் மற்றும் மனநலத்திற்கு மிகவும் அவசியமானது.
சைபீரியன் பூனைகள் உலகம் முழுவதும் பல வீட்டுத் தோட்டங்களில் பிரபலமாகும். அவற்றின் அழகு மற்றும் பண்புக்கு பாராட்டப்படும். அவை அடிக்கடி ஊடகங்களில் மற்றும் இலக்கியத்தில் இடம்பெறுகின்றன. அவை நுட்பம் மற்றும் ஒடுக்குமுறையை ரெசிலியன்ஸ் குறிக்கின்றன. அவற்றின் அசல் தூய்மையான தன்மை அவற்றை பலராலும் விரும்பப்படும் வகையாக ஆக்குகின்றது. சுருக்கமாகச் சொன்னால், சைபீரியன் பூனைகள் அழகு, நுட்பம் மற்றும் பாசம் கொண்ட இயல்பின் சரியான கலவையாகும். அவற்றின் செழுமையான வரலாறு, தனித்துவமான உடல் அம்சங்கள் மற்றும் பாசம் கொண்ட தன்மை அவற்றை எந்த வீட்டிலும் ஒரு அற்புதமான சேர்க்கையை ஆக்குகின்றன. நீங்கள் ஒரு நம்பிக்கைக்குரிய மற்றும் எளிமையான பூனை தோழனை நாடினால் சைபீரியன் பூனை உங்களுக்கு தவறானது அல்ல. இந்த பயணத்தில் எங்களுடன் இருந்தமைக்கு நன்றி. சைபீரியன் பூனைகளின் உலகத்தை தொடர்ந்து ஆராய்ந்து காணுங்கள். மேலும் இயற்கை, விலங்குகள், கலை, தத்துவம், வரலாறு மற்றும் அறிவியல் பற்றி மேலும் மகிழ்ச்சியான, கலை மிகுந்த மற்றும் ஆர்வமான வீடியோக்களுக்காக எங்கள் சேனலை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம்.